É vídeo. É vídeo. Aí.
Punjab பயணத்தை முடிச்சுட்டு டெல்லி வந்து சேர்ந்தாச்சு. டெல்லியில் முதல் இடமா குதுப் மினார் பார்த்துட்ருக்குறோம். இந்த குதுப் மினாருங்கிறது டெல்லியினுடைய பழமையான நினைவு சின்னம். டெல்லி நகரம் முகலாயர்களாலோ அல்லது சுல்தான்களாலோ சிறைப்பிடிக்கப்பட்ட பிறகு அந்த நகரத்தை கண்காணிக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட கோபுரத்தின் பெயர் தான் குதுப் மினார். இந்த குதுப் மினார் கட்டப்பட்ட போது இந்த டெல்லி நகரம் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவு தான் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பின்னர் வந்த ஆட்சியாளர்களால் இதை போல் இன்னொரு கோபுரம் கட்ட முயற்சி பண்ணி அதை கட்ட முடியாமல் போயிடுச்சு. இது ஒரு பொறியியல் அதிசயமாக கருதப்படுது.
ம் உங்கள் பேர் என்னய்யா?
பேர் கிருஷ்ணவேணி.
கிருஷ்ணவேணி. சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க. பரவாயில்ல, இந்த வயசாயும் வந்து நல்லா தடுமாறாமல் எல்லா பக்கம் நடந்து நடந்து சுற்றி பார்க்குறீங்க.
இந்த பாட்டி வந்து சென்னையிலேருந்து வந்த ஒரு குழுவினர், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வந்தாங்க. அதில் குமார் அண்ணா ரொம்ப முக்கியமானவர். அவங்களோட சேர்ந்து வந்தாங்க. எழுபத்தி நாலு வயசு ஆகுது இந்த பாட்டிக்கு.
எழுபத்தி மூணு வயசு.
எந்த ஒரு இடத்தையும் தவற விடலை. ஏன்னா இந்த மாதிரி வட இந்திய சுற்றுலா வர்றது அம்மாவுக்கு தான் முதல் தடவை அப்படிங்கிற மாதிரியும், அதனால் எல்லா இடத்தையும் நான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. உடம்பு முடியலைனாலும் அங்கங்கே உட்காந்து உட்காந்து வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் முன்னாடி வந்துடுவாங்க. சிலர் வந்து போய் சுற்றிட்டு பேருந்துக்கு வரத்துக்கு நே ரொம்ப நேரம் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து ரொம்ப நேரத்தில் வந்துடுவாங்க. இந்த வெளிநாட்டு பெண்மணிகள் வந்து எங்ககிட்ட ரொம்ப நல்லா பழகுனாங்க. எங்களோட செல்ஃபி எடுத்துக்கணும்னு விரும்பி செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. முதல் காட்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கு அடுத்தது லோட்டஸ் டெம்பிள் அப்படிங்கக்கூடிய தாமரை கோவிலுக்கு வந்தோம். இது வந்து இஸ்கான் டெம்பிள். இந்த மாதிரி டெல்லியினுடைய முக்கியமான இதெல்லாம் பார்த்தோம். அக்ஷர்தாமெல்லாம் போயிருந்தோம். அக்ஷர்தாமெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வீடியோ படம் எடுக்க அனுமதி இல்லை அப்படிங்கிறனால அதை எடுக்க முடியல. இந்த கோயிலில் நாங்கள் வரும்போது கரெக்டாக கோயில் நட சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தாங்க. மீதி பேர் வந்து நட சாத்திட்டாங்க அப்படின்ட்டு திரும்ப வந்துட்டாங்க. இடம் வந்து மகாத்மா காந்திஜி அவர்களுக்கு பிர்லா அவர்களால் வழங்கப்பட்ட வீடு. தன்னுடைய இறுதி காலங்களில் அவர் இங்கே தான் வசித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மைதானம் மாதிரி இருக்கிற இடத்துல தான் காந்தி அவர்கள் கடைசி உரை நிகழ்த்த வரும்போது கோட்சாவினால் சுடப்பட்டு இறந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த காந்தியடிகள் கடைசியாக நடந்து போன அந்த பாதச்சுவடுகள் அங்கே அடையாளமாக பதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் அவர் சுடப்பட்ட இடம், அந்த இடத்துல ஒரு நினைவு மண்டபம் மாட்டம் சின்னதாக ஒரு கோபுரம் மாட்டம் கட்டியிருக்காங்க. அவர் உட்காந்து பிரசங்கம் பண்ணக்கூடிய அந்த பெஞ்ச் பாருங்க, இது இங்கே தான் உட்காந்து பிரசங்கம் பண்ணுவாராமா அவர். இதை வந்து பிர்லா மஹால் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரொம்ப அமைதியாக இருந்தது. காந்தியினுடைய நினைவுகள் குறித்த ஓவியங்கள், படங்கள் எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த இடம்தான் காந்தி வந்து சுடப்பட்டு ஒரு உயிர் பிரிந்த இடம். இந்த இடத்துல நினைவு மண்டபம் மட்டும் கட்டியிருக்காங்க. செங்கோட்டைக்கு வந்தாச்சுங்க. செங்கோட்டையை வந்து உள்ளே போய் பார்க்க நிறைய பேர் விரும்பலை. உள்ளே போகிறதுக்கு கட்டணமாக இருந்தது. ரெண்டாவது வெயில் இருக்குது, ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம மக்கள். செங்கோட்டைக்கு எதிரிலேயே தான் சாந்தினி சவுக் பஜார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஜவுளி எலக்ட்ரிக் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு பஜார் இருக்குது. அங்கே எல்லாம் நம்ம மக்கள் ஷாப்பிங் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஜெய்ப்பூரை நோக்கி கிளம்பிட்டோம். இரவு முழுக்க பயணம் பண்ணி காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு ஜெய்ப்பூர் போய் அடைஞ்சோம். ஜெய்ப்பூர் வந்து சேர்ந்தாச்சுங்க. இந்த மண்ணை மிதித்ததுமே உடம்பெல்லாம் ஒரு சிலிர்ப்பு. அந்த காலத்து ராஜபுத்திரர்கள் அரசாண்ட ஊர், மிகப்பெரிய சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று நிகழ்வுகள், மன்னர்கள் எல்லாம் நடமாடிய ஒரு பகுதியாக இன்னமும் வந்து அரண்மனை போன்ற சின்னங்களோட நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு இடம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் வரலாறுகளை தாங்கி நிற்கக்கூடியது. ஆனால் நம்ம தமிழகம் அதோட பழமையான வரலாறுகள் தாங்கி இருந்தாலும் அதற்கான நினைவு கூறக்கூடிய அந்த கட்டிடங்களோ மற்ற இடங்களோ வந்து நமக்கு பார்வைக்கு தெரியறதில்ல. நம்ம எழுத்தில் படிக்கிறோம். அதனுடைய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்வைக்கு தெரியக்கூடிய கோவில்கள் கோபுரங்களாக இருக்குது. தஞ்சை பெரிய கோயிலெலாம் சிறப்பு தான். அதனால் வந்து இந்த இடத்துல நான் எதமா சொல்கிறேன்னு சொல்லி குதர்க்கமாக யாரும் ஒரு கமெண்ட்டில் வந்து தெரிவிக்காதீங்க.
முடியாதவங்களாம் அங்கே மேலே ஏறுங்கம்மா.
இது வந்து அந்த மன்னர்கள் வாழ்ந்த கோட்டைகள், அந்த நிகழ்வுகள், அந்த பாரம்பரியத்தை அப்படியே கடைபிடிக்கிறது ஒன்று. ராஜபுத்திர வீரர்கள், இந்த ஆரவல்லி மலைத்தொடர்கள், இந்த ஆரவல்லி மலைத்தொடர்களை பற்றியெல்லாம் வந்து இந்த சரித்திர கதைகள் படித்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் ஆரவல்லி மலை மலைத்தொடரினுடைய சிறப்புகளை பற்றி.
ஆ, ஜெய்ப்பூரா.
ரொம்ப அற்புதமான ஒரு மலைத்தொடர். இந்த ஆரவல்லி மலைத்தொடர்களை தான் இன்னமும் வந்து இந்த கள்வர்கள் அப்படிங்கக்கூடியவங்க இன்னமுமே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நெடுஞ்சாலை லாரி ஓட்டக்கூடிய பயணிகளுக்கெல்லாம் தெ இது லாரி டிரைவர்களுக்கெல்லாம் தெரியும்.
இந்த மகாராஷ்டிராவில் ஒரு பகுதி ஒன்று, இந்த ராஜஸ்தான், இந்த ரெண்டு பகுதியில் வந்து இன்னுமே அந்த திருட்டுத்தனம் இருக்குது அப்படிங்கிறது. அது வந்து அவங்க பரம்பரை தொழிலாகவே கை கொள்ளக்கூடிய ஒரு பகுதிகள்லாம் வந்து இந்த ஆரவல்லி மலைத்தொடர்கள் இருந்தது. சமீபத்தில் நமக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச பகுதிகளில் இந்த ஆரவல்லி மலைத்தொடரும் மற்ற மலைத்தொடரையும் இந்த சம்பல் பள்ளத்தாக்கில் இருந்த கொள்ளைக்காரி பூலான் தேவியை பற்றி நீங்கள் எல்லாம் கேள்விப்படுறீங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் வட மாநிலங்களில் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். இதையெல்லாம் வந்து நம்ம வந்த இந்த கோட்டையை பார்த்தோன்னு இல்லாமல் இது போன்ற நிகழ்வுகளை நம்ம மனசில் எண்ண ஓட்டத்தில் ஓட விடும்போது தான் அதனுடைய முழுமையை நம்ம உணர முடியும். இது வந்து டிக்கெட் கவுண்டருங்க. கோட்டைக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த அரண்மனைகளை போய் பார்க்கறதுக்கான டிக்கெட்டு இது எடுத்துகிட்டு போனாங்க. நான் போக விரும்பலை. எல்லாம் இந்த வயசானவங்களாம் ஒரு சிலர் நடக்க முடியாமல் உட்காந்துட்டு இருந்ததுனால அவங்களுக்கு துணையாக இருந்துட்டு கைடை மட்டும் போட்டு அனுப்பிச்சிட்டு நான் இங்கேயே இருந்துட்டேன். பாருங்கள், இன்னும் இதுக்கு மேலே மலை மேலே இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட கோட்டைகள்லாம் இருக்குது. அது அத்தனையும்லாம் போய் பார்க்க முடியல. ஜெய்ப்பூர் பயணத்தை முடிச்சுட்டு இப்போ புஷ்கர் பிரம்மா கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். பஸ் கிளம்பிருச்சு. போகிற வழியில் ஹவா மகால் அப்படிங்கிறது இருக்குது. இதை வந்து உள்ளெல்லாம் போய் பார்க்கல. பேருந்துலேயே போகும்போது ஒரு நிமிஷம் நிறுத்தி காமிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பிட்டோம். நாலாம் தேதி இந்த சுற்றுலா கிளம்புனோம். இது வரைக்குமே வந்து டெல்லி வரைக்குமே அந்த குளிர்னுடைய தாக்கம் எங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது. இப்போ ராஜஸ்தானில் நுழைஞ்சதுலேருந்து வெயிலுடைய தாக்கம் ஆரம்பமாயிடுச்சு. நல்ல ஒரு வெயில் மதிய நேரத்துலலாம். இது வந்து அப்படியே தொடர ஆரம்பிச்சது. அதுக்கடுத்தது குஜராத்து, மத்திய பிரதேசத்தில் ஓரளவுக்கு தான் இருந்தது. குஜராத், ஆந்திராலாம் நல்ல சரியான வெயில் தான். இதுதாங்க பாருங்கள் ஹவா மகால். இதுக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்களுக்கு நேரமின்மை காரணமானால நாங்கள் போகல. இது ராஜஸ்தானுக்குன்னு தனி சுற்றுலா போடும்போது இந்த மாதிரியான ஒவ்வொரு இடங்களையும் நம்ம குறிப்பாக பார்க்கலாம். இதோட சிறப்பான இடம் ஜெய்சல்மார்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது உள்ளே இன்னொரு ஐ ஐநூறு கிலோமீட்டர் போகணும். பாலைவனத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு நகரம் ஜெய்சால்மார் ரொம்ப அருமையாக இருக்கும். அதெல்லாம் ஒரு தடவை தனியாக நான் போயிட்டு வீடியோ எடுத்து போட்டு காமிக்கிறேன். இதுக்கு அடுத்த வீடியோவில் புஷ்கர் பிரம்மா கோயிலை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி.